மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவாலின் 22வது நாளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதற்காக என் தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த சவாலை முதலாவதாக இன்று கேட்பவர்களுக்காக இந்த சவாலின் இரண்டு பகுதிகளையும் ஒரு விசை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடமோ அல்லது மற்றவர்களிடமோ அவரை குறித்து தவறாக பேசக்கூடாது. இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடம் உங்களுக்கு பிடித்த ஒரு காரியத்தையோ நீங்கள் அவரை பாராட்டும் ஒரு காரியத்தையோ அவரிடமும் வேறு ஒருவரிடமும் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். இந்த 22வது நாளில் உங்கள் வார்த்தைகளை கிருபையினால் சாரமேற்றுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்களும் பெண்களும் மிகவும் வித்தியாசமானவர்கள் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேவன் நம்மை அவ்வாறாக படைத்திருக்கிறார். நாம் ஒரே மாதிரியாக இருப்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல, நாம் ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். அதனால் வாழ்க்கையின் பிரச்சனைகளை நாம் பார்க்கும் விதத்தில் உள்ள வித்தியாசங்கள், நாம் இருவருமே கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையாக நாம் அந்த சூழ்நிலையில் நடப்பது என்பது ஒரு கடினமான காரியம். இந்த வித்தியாசங்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரே வழி நம்முடைய வார்த்தைகளை கிருபையினால் சாரமேற்றுவதாகும். அதை குறித்து வேத புஸ்தகத்தில் கொலோசையர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன எழுதியிருக்கிறது? அவன் அவனுக்கு எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்களுடைய வசனம், அதாவது உங்களுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாகவும் உப்பினால் சாரமேறினதாகவும் இருப்பதாக என்று சொல்கிறது. அந்த வசனம் கிருபையுள்ள வார்த்தைகளையும் உப்பினால் சாரமேற்றப்பட்ட உணவையும் ஒப்பிடுகிறது. அப்படி என்றால் சில வேளைகளில் உங்களுடைய வித்தியாசங்களுக்கு மத்தியில் உங்கள் கணவருடன் இணைந்து நடக்க நீங்கள் முயற்சி செய்வது என்பது ஒரு உப்பு சப்பு இல்லாத உணவை சாப்பிடுவது போல் இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கிருபையுள்ள வார்த்தைகளை தொடர்ந்து பேசுவீர்கள் என்றால் உப்பினால் சாரமேறின உணவு போல் உங்கள் உறவும் ருசியாக மாறிவிடும். அதனால் எப்படி கிருபையுள்ள வார்த்தைகளை நீங்கள் பேசலாம் என்று சில யோசனைகளை தந்து முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக உங்கள் கணவரிடம் இவ்வாறாக சொல்லலாம். அதாவது, நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் என்றோ, நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றோ அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் வார்த்தைகளை போட்டு அவரிடம் சொல்லலாம். உங்கள் கடினமான உழைப்பை நான் கவனிக்கிறேன், அது உங்களுடைய ஒரு சிறந்த குணம் என்றோ, வாழ்க்கையை ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்க நீங்கள் எனக்கு உதவி செய்கிறீர்கள் என்றோ சொல்லலாம். இப்படியெல்லாம் சொல்வதே உங்கள் திருமணத்தில் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அலட்சியம் செய்து அவருடைய எதிரியாக இருந்த போதும் அவர் உங்களுக்கு எப்படி கிருபையையும் தயவையும் காண்பித்தார் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் கணவரிடம் நீங்கள் பேசும்போது அதே கிருபை உங்கள் உதடுகளில் இருக்கட்டும். மூன்றாவதாக, உங்கள் குடும்பத்தினரோ ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் கணவரை குறித்து நீங்கள் பகிர்ந்து கொண்ட காரியங்களினால் மூலமாக மட்டுமே அவரை அறிந்திருப்பார்கள் என்றால் உங்கள் கணவரை குறித்து அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஒரு நல்ல மனிதராகவா அல்லது கெட்ட மனிதராகவா? அதிலிருந்து அவரை குறித்து நீங்கள் நல்ல குணங்களை பேசுகிறீர்களா அல்லது அவரை குறையடித்து தவறாக விமர்சிக்கிறீர்களா என்று உங்களுக்கே தெரியும். நான்காவதாக, ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் போது தயவு செய்து உங்கள் கணவருடைய தவறுகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். ஐந்தாவதாக, மற்றவர்களுக்கு முன்பாக உங்கள் கணவர் சொன்ன காரியங்களையோ செய்த காரியங்களையோ சரி செய்யாதீர்கள். அவரை அலட்சியம் செய்யாதீர்கள், அற்பமாக பேசாதீர்கள். இப்படியெல்லாம் செய்து உங்களுடைய வார்த்தைகள் எப்போதும் கிருபையினால் சாரமேறினதாய் இருப்பதில் கவனமாக இருங்கள். இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவாலை எடுத்த ஒரு பெண்மணி தன்னுடைய சாட்சியை இவ்வாறாக பகிர்ந்து கொள்கிறார்கள். நான் இந்த சவாலின் 14வது நாளை இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். இந்த சவாலின் 3வது நாளில் என் கணவர் என்னிடம் வந்து சொன்னார், நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த சில நாட்களாகவே நீ என்மேல் தப்பு கண்டுபிடித்து கொண்டே இருக்காமல் இருப்பதற்காக உனக்கு நன்றி என்று சொன்னார். சவாலின் 10வது நாளில் அவர் எனக்கு நிறைய ரோசஸ் வாங்கி கொண்டு வந்தார். நான் ஏன் எதுக்கு என்று கேட்டேன். அவர் என்னிடம் சொன்னார், நீ என்னோடு இப்போது ஒத்துழைக்கிறாய், என்னை வற்புறுத்தவில்லை, என்னை மிகவும் புரிந்து கொள்கிறாய் என்று சொன்னார். என்னுடைய கணவர் கிறிஸ்துவை நம்பாதவர். ஆனால் உண்மையிலேயே இந்த சவால் அவரிடம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது என்று நான் உணர்கிறேன் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய கணவரின் கருத்து வேறுபாடுகளை நான் தவறு என்றோ அதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது என்றோ நான் அவசரப்பட்டு அவரை சுட்டி காட்டிய தருணங்களுக்காக என்னை மன்னியும் ஐயா. என் கணவர் எங்கள் திருமணத்திற்கு கொண்டு வருகிற வித்தியாசமான கோணத்திற்காக நன்றி ஐயா. என்னுடைய வார்த்தைகள் எப்போதுமே கிருபையினால் சாரமேறினதாய் இருக்க எனக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது நான்சி டீமாஸ் வாகமுத்தின் Revive Our Hearts என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.